நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம் குறித்த அன்புமணி புகாருக்கு பள்ளிக்கல்வித்துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டத்தின் வாயிலாக நன்கொடைகளை வசூலிக்க பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளும் ஆசிரியர்களும் வற்புறுத்தப்படுவதாக முன்வைக்கப்பட்ட எந்தவிதமான குற்றச்சாட்டையும் மறுப்பதாக தெரிவித்திருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் வெங்கட்ரமணன். வெங்கட், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டத்தின் வாயிலாக நன்கொடை வசூலிக்கப்படுவதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு பள்ளி கல்வித்துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டத்தின் வாயிலாக நன்கொடைகளை வசூலிக்க பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளும் ஆசிரியர்களும் வற்புறுத்துவதாக முன்வைக்கப்பட்டுள்ள எந்தவித அடிப்படையுமற்ற குற்றச்சாட்டுகளை தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை திட்டவட்டமாக மறுக்கிறது. சமூக பங்களிப்பு மற்றும் நிறுவன சமூக பொறுப்பு நிதியின் வெளிப்படைத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கம் மற்றும் செயல்பாட்டையே இந்த குற்றச்சாட்டுகள் சிதைக்கின்றன. நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி நிறுவனங்கள் சட்டம் பிரிவு எட்டின் கீழ் சிறப்பு தமிழ்நாடு அரசினால் பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாகும். முக்கியமாக எந்த ஒரு அரசு அலுவலரையோ தலைமை ஆசிரியரோ ஆசிரியரோ எந்தவித நிதியையும் பெற நியமிக்கப்படவோ அதிகாரமளிக்கப்படவோ இல்லை. மாறாக பள்ளி மேலாண்மை குழுவுடன் கலந்து ஆலோசித்து தங்கள் பள்ளியின் தேவைகளை கண்டறிந்து அவற்றை பள்ளி கல்வித்துறையின் பெற்றோர் செயலியில் நிறுவன பணிகளை செய்வது மட்டுமே அவர்களின் பங்காக இருக்கிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை எட்நூத்தி எண்பத்தி ஐந்து நிறுவனங்கள், தொழில்துறை மற்றும் தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்டவை சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தனிநபர்கள் இந்த பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எட்நூத்தி அறுபது கோடி ரூபாய் பள்ளிகளின் மேம்பாட்டிற்காக வழங்கியுள்ளனர். இருநூறுக்கும் மேற்பட்ட நன்கொடையாளர்கள் ஆண்டுதோறும் தொடர்ந்து இந்த திட்டத்திற்கு ஆதரவு அளித்து வருகிறார்கள். பள்ளி கல்வித்துறைக்காக அரசு நிதி ஒதுக்கீடு போதுமான அளவு இல்லை என்கின்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கு மாறாக கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் பள்ளி கல்வித்துறைக்கான நிதி என்பது நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. இந்த திட்டம் என்பது அரசு நிதி ஒதுக்கீட்டு மாற்று அல்ல, மாறாக சமூக பங்களிப்பும் நிறுவனங்களின் முன்னாள் மாணவர்களையும் அவர்கள் அக்கறை கொண்டுள்ள பள்ளிகளுடன் இணைக்கும் பாலமாக செயல்படும் ஒரு கூட்டு முயற்சிக்கான முன்மாதிரியான திட்டமாகும். இது அழுத்தத்தின் அடையாளம் அல்ல, இணைப்பின் சின்னம். சுரண்டலின் குறியீடு அல்ல, அதிகாரப்படுத்தலின் வெளிப்பாடாகும். இந்த திட்டம் அடையாளப்படுத்தும் கூட்டு பொறுப்புணர்வு மற்றும் வளர்ச்சியை சிதைக்கும் வகையில் பரப்பப்படும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டினை ஒதுக்கி உறுதி செய்யப்பட்ட நம்பகமான தகவலை மட்டும் நம்புமாறு இந்த திட்டத்தின் அனைத்து பங்காளர்கள் பொதுமக்களின் பள்ளி கல்வித்துறை உறுதியாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது என தற்பொழுது பள்ளி கல்வித்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது.